ஹாய் வீவர்ஸ், எமது பூமியை தாண்டி வேறு ஒரு கிரகத்தில் alien life நிகழ்வதற்கான மிகவும் சிறந்த சாட்சிகள், ஆதாரங்கள் இப்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளன. JamesWebb தொலைக்காட்டியினை அடிப்படையாக கொண்டு அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் அதுதான் K two eighteen B என்ற எக்ஸோபிளானட். இது சுமார் எமது பூமி மற்றும் சூரியனிலிருந்து நூற்றி இருபத்தி நான்கு லைட் இயர்ஸ் தூரத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த பிளானட் குறித்து நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவினை இந்த சேனலில் பதிவு செய்திருந்தோம். அப்பொழுது நாம் கூறியதுதான், சில மாதங்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோவில் நாம் கூறியதுதான், தற்போது இந்த பிளானட்டில் உயிர்கள் இருப்பதற்கான ஆய்வுகள் மும்முரமாக நடக்கின்றன, எதிர்காலத்தில் இது குறித்த மேலதிக தகவல்கள் வெளிவரும் என்று. அந்த எதிர்காலத்தில் என்ன தகவல்கள் வெளிவந்தன என்பது குறித்து மேலும் தொடர்ந்தும் இந்த வீடியோவில் ஆராய்வோம். இதன் முக்கியமான எவிடன்ஸ் ஒன்றுதான் டைமெத்தல் சல்ஃபைடு என்ற பயோ சிக்னேச்சர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பயோ சிக்னேச்சர் என்பது ஒரு கிரகத்தில் உயிர்கள் வாழக்கூடிய நிலைமைக்கு உகந்த காரணிகள் என்ன என்று மிக ஆழமாக ஆய்வு செய்யும் ஒரு துறையாகும். இதன் அடிப்படையில் இந்த டைமெத்தல் சல்ஃபைடு என்ற உயிர்கள் உருவாவதற்கு மூலமான இந்த மூலக்கூறு இந்த பிளானட்டில் நிச்சயமாக, அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம் காணப்படுகின்றது என்ற ப்ரூஃப் தான் இப்பொழுது வெளிவந்துள்ளது. இந்த ப்ரூஃபின் காரணமாக பூமியை தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் முதன் முதலாக alien life நிகழ்கின்றது என்ற நிச்சயமான ப்ரூஃப் ஒன்று நூற்றிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது சதவீதம் அல்லது நூற்றிற்கு நூறு சதவீதமான ப்ரூஃப் ஒன்று கிடைத்துள்ளது என்பது வானவியலில் ஆச்சரியமான ஒரு கண்டுபிடிப்பாகும். இதுவரை என்ன விஞ்ஞானிகள் கூறிக்கொண்டிருந்தார்கள் என்றால், ஏலியன்கள் ஒருவேளை இருக்கலாம், எங்காவது இருக்கலாம், இருக்கக்கூடும், சிறிய அளவில் இருக்கலாம், பெரிய அளவில் இருக்கலாம், அவ்வாறு தான் இருக்கலாம் என்றுதான் கூறினார்கள். ஏலியன்கள் என்பவை ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாகத்தான் திகழ்ந்தன. ஆனால் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தின் இறுதி ஆகும் போது என்ன நடந்துள்ளது என்றால், சயின்டிஸ்ட்களே கூறுகின்றனர், நிச்சயமாக இந்த K two eighteen B இல் சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா அல்லது மைக்ரோ லெவலில் ஆவது லைஃப் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மைக்ரோபியல் லைஃப் என்று கூறுவார்கள், அதாவது மிக நுண்ணிய லைஃப் ஒன்று, ஒரு செல்லினால் ஆன லைஃப் ஒன்று. அவ்வாறான லைஃப் நிச்சயமாக இங்கு நிகழலாம் என்ற ப்ரூஃப் தான் இப்பொழுது JamesWebb தொலைக்காட்டியின் தகவல்களை அடிப்படையாக கொண்டு அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் நிகழ்த்திய ஆய்வின் மூலமாக, அதாவது பயோ சிக்னேச்சர் என்ற ஆய்வின் மூலமாக Extraterrestrial life என்பது ப்ரூவ் பண்ணப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் ஆழமாக பார்ப்போம். நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி டைமெத்தல் சல்ஃபைடு என்ற மூலக்கூறு தான் இங்கு லைஃப் இருப்பதை ப்ரூவ் பண்ணுகின்றது. அந்த டைமெத்தல் சல்ஃபைடு இங்கு இருப்பது இப்பொழுது ஆய்வுகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பிளானட் நூற்றி இருபத்தி நாலு லைட் இயர்ஸ் தொலைவில் அமைந்துள்ள போதிலும் மிக தெளிவாக ஜேம்ஸ் வெப்பின் ஆதாரங்களை கொண்டு சயின்டிஸ்ட் இதை ப்ரூவ் பண்ணியுள்ளனர். இந்த டைமெத்தல் சல்ஃபைடு ஏன் இது இருந்தால் ஏன் உயிர்கள் இருக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றார்கள் என்றால், இந்த மூலக்கூறு ஆனது ஒருபோதும் நேச்சுரலாக ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது. இவ்வாறு ஒரு மூலக்கூறு அல்லது இவ்வாறு ஒரு இரசாயனம் எங்காவது ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டு உள்ளது என்ற ஆதாரம் கிடைத்தால் அது ஒரு லைஃப் செயற்பாட்டினால்தான், ஒரு உயிரியல் செயற்பாட்டினால்தான் அது உருவாகின்றது என்று அர்த்தம். உயிரியல் செயற்பாட்டினை தாண்டி அட்லீஸ்ட் ஒரு மைக்ரோ லெவல் உயிரின் உயிர் செயற்பாடாவது அங்கு நிகழ வேண்டும். அதனை தாண்டி நேச்சுரலாக இந்த டைமெத்தல் சல் சல்ஃபைடு எனப்படும் டிஎம்எஸ் என்ற இரசாயன மூலக்கூறு உருவாகவே முடியாது. ஒரு அல்கா என்ற அல்கி என்று கூறுவார்கள், மிக சிறிய கடலில் காணப்படும் உயிரினம், மைக்ரோ லெவல் உயிரினம். அந்த உயிரினமாவது அட்லீஸ்ட் காணப்பட வேண்டும் இந்த டிஎம்எஸ் எனப்படும் டைமெத்தல் சல்ஃபைடு உருவாவது என்றால். இதுதான் இங்கு உயிர்கள் இப்பொழுது இருக்கின்றன என்று விஞ்ஞானிகள் அடித்து கூறுவதற்கான முதன்மையான காரணமாகும். இன்னும் பல்வேறு காரணங்களும் உண்டு இந்த பிளானட்டில், அதாவது K two eighteen B life இப்பொழுது நிச்சயமாக நிகழ்கின்றது என்பதற்கு. அது குறித்து தொடர்ந்தும் நாம் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்கள் என்ன என்று ஆராய்வோம். இதில் முதலாவது கிடைக்கப்பெற்ற ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தான் ஏற்கனவே கூறிய டைமெத்தல் சல்ஃபைடு என்ற அந்த இரசாயனத்தின் ப்ரொடக்ஷன் ஆகும். இது லைஃப் இருந்தால்தான் ப்ரொடியூஸ் பண்ணப்படும் என்பதை கண்டோம். இரண்டாவது எவிடன்ஸ் என்னவென்றால், இந்த பிளானட் ஹெபிட்டபிள் ஜோன் எனப்படும், அதாவது நீர் திரவ நிறை திரவ நிலையில் அமைந்திருக்கக்கூடிய தூரத்தில்தான் அதன் தாய் நட்சத்திரத்தினை சுற்றி வருகின்றது. எமது பூமி சரியான தூரத்தில் பூ சூரியனை சுற்றி வருவதன் காரணமாகத்தான் பூமியில் உயிர்கள் உருவாகக்கூடிய வெப்பநிலை நிகழ் நிகழ்ந்தன. அதனால்தான் உயிர்கள் தோன்றின என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அது மாதிரிதான் இந்த K two eighteen B என்ற பிளானட்டும் அதன் தாய் நட்சத்திரமான K two eighteen என்ற எமது சூரியன் மற்றும் பூமியிலிருந்து சுமார் நூற்றி இருபத்தி நான்கு லைட் இயர்ஸ் தொலைவில் அமைந்துள்ள நட்சத்திரத்தினை சுற்றி வருகிறது. இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் எனப்படும் சூரியனை விட சிறிய நட்சத்திரம் ஆகும். எனவே இந்த ஹெபிட்டபிள் இதற்கான ஹெபிட்டபிள் ஜோன் ஆனது பூமி சூரியனில் இருந்து அமைந்திருக்கும் தூரத்தை விட குறுகியதாகத்தான், அதாவது சிறியதாகத்தான் இருக்கும். அவ்வாறான ஒரு தூரத்தில்தான் சரியாக அதன் தாய் நட்சத்திரத்தினை இது இந்த பிளானட் சுற்றி வருகின்றது என்பது ஸ்ட்ராங்கான இரண்டாவது எவிடன்ஸ் ஆகும். ஆகவே ஹெபிட்டபிள் ஜோன் என்பதில்தான் இது இந்த பிளானட் அதன் தாய் நட்சத்திரத்தினை சுற்றி வருகின்றது. எனவே அங்கு வாட்டர் லிக்யூட் ஃபார்மேட், அதாவது திரவ நிலையில் இருப்பதற்கான எல்லாவித காரணங்களும் நிகழ்கின்றன. அடுத்துதான் இது ஒரு ஹைஷியன் வேர்ல்டு என்று கூறப்படும் ஒரு பிளானட்டாக இருக்கின்றது. அதாவது இந்த பிளானட் ஹைஷியன் வேர்ல்டு என்று கூறுவதற்கு காரணம், இது முற்று முழுதாக நீரினால் சூழப்பட்ட, சமுத்திரங்களினால் சூழப்பட்ட பிளானட் ஆகும். ஹெச் டூ ஓ எனப்படும் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணையும் போது நீர் தோன்றும். ஆகவே அதிகமான ஹெச் டூ ஓ இங்கு காணப்படுகின்றது. மற்றும் இதன் atmosphere எனப்படும் வளிமண்டலத்தில் அதிகமான ஹைட்ரஜன் காணப்படுகின்றது. இந்த இரண்டு காரணங்களும் உயிர் வாழ்க்கைக்கு மிக முக்கியம். நீர் ஹெச் டூ ஓ, அதாவது ஹைட்ரஜ ஹைட்ரஜனும் மற்றும் ஆக்சிஜனும் இணைந்து நீரினை தோற்றுவித்தல், ஹைட்ரஜன் வாயு நிறைந்த atmosphere காணப்படுதல் என்பது உயிர்கள் தோன்றுவதற்கு முக்கியமானது ஆகும். இந்த காரணிகளும் இப்பொழுது முற்றுமுழுதாக ப்ரூவ் பண்ணப்பட்டுள்ளது. அதனால் தான் கூறுகின்றோம், இங்கு லைஃப் இருப்பதற்கு அதிகமான மிக அதிகமான ஏலியன் லைஃப் இருப்பதற்கான சான்சஸ் இருக்கின்றது என்று. அடுத்ததாக இங்கு C O two எனப்படும் கார்பன் ஆக்சைடு வாயு கூட அவதானிக்கப்பட்டுள்ளது. கார்பன் மொலக்யூல்ஸ் என்பதும் எமது பூமியில் நாம் அறிவோம், ப்ரீஹிஸ்ட்ரிக் பீரியடில் அந்த கெமிஸ்ட்ரியினை உயிர் உருவாவதற்கான கெமிஸ்ட்ரியினை உருவாக்குவதற்கு கார்பன் வாயுவும் பங்களிப்பு செய்தது என்பது. கார்பன் வாயுவும் ஒரு உயிர் உருவாக்கும் வாயுதான். எனவே C O two எனப்படும் கார்பன் ஆக்சைடு வாயு இங்கு காணப்படுவதும் இப்பொழுது அவதானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிளானட்டில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த பிளானட் எமது பூமியை விட மிக பெரியது. அதாவது எமது நெப்டியூனை விட சிறியது, ஆனால் பூமியை விட சுமார் மூன்று மடங்கு பெரியது. எனவே இதனை சப் நெப்டியூனியன் பிளானட் என்று கூறுகின்றனர். என்றாலும் இது முற்றுமுழுதாக இந்த சப் நெப்டியூனியன் பிளானட்டாக இது இருந்த போதிலும் இது முற்று முழுதாக நீரினால் சூழப்பட்டுள்ளதினால் அந்த நீரின் உள்ளே சமுத்திர சமுத்திரங்களின் உள்ளே உயிர் வாழ்க்கை நிகழ்வதற்கு அதிகமான சான்சஸ் உண்டு. அடுத்தது இந்த பிளானட்டில் நிகழும் மிக முக்கியமான அந்த வெப்பநிலை என்னவென்று பார்ப்போம். அது ஏறத்தாழ பூமியில் நிகழ்வது மாதிரியான வெப்பநிலை தான் அங்கு நிகழ்கின்றது என்று விஞ்ஞானிகள் இப்பொழுது கன்ஃபார்ம் பண்ணியுள்ளார்கள். அதாவது அதிகமாக கூடுதலாக இருநூறு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை நிகழுமாம். என்றாலும் அந்த வெப்பநிலை கடலின் சமுத்திரங்களின் அடியில் செல்லும் போது அது சாதாரணமாக பூமியில் உயிர் வாழ்க்கைக்கு உகந்த வெப்பநிலையாக என்ன வெப்பநிலை நிகழ்கிறதோ அது மாதிரியான வெப்பநிலையாக மாறிவிடும். எனவே அங்கு உயிர் வாழ்க்கை நிகழலாம். மேலும் இந்த K two eighteen B என்ற பிளானட்டானது தனது தாய் நட்சத்திரமான K two eighteen என்ற நட்சத்திரத்தினை சுமார் முப்பத்தி மூன்று பூமி நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகின்றது. எனவே அங்கு ஒரு நாள் என்பது முப்பத்தி மூணு பூமி நாட்களுக்கு சமனாக இருக்கும். என்ற போதிலும் இது உயிர் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாது. மேலும் தொடர்ந்தும் ஆய்வுகளை மேற்கொள்ளும் விஞ்ஞானிகள், அதாவது அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் கூறுவதாவது, இந்த K two eighteen B என்ற பிளானட்டில் இப்பொழுதோ அட்லீஸ்ட் மைக்ரோ லெவலில் உயிரினங்கள் இருக்கலாம். ஆனால் இன்னும் ஆய்வுகளை மேற்கொண்டு கொண்டே சென்றால் அது சாதாரணமாக மீன்கள், பறவைகள் போன்ற அந்த அளவில் கூட உயிரினங்கள் இருப்பதற்கான இன்னும் எவிடன்ஸ்களை கூட நாம் கண்டுபிடிக்க முடியும் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்தும் இந்த K two eighteen B குறித்த ஆய்வுகள் மும்முர மும்முரமாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அனைவரும் இப்பொழுது சயின்டிபிக் வேர்ல்டில் அனைவரும் பேசும் பொருளாக அமைந்துள்ளது இந்த K two eighteen B என்ற பிளானட் ஆனது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக அதிகமான தகவல்களை நாம் இந்த K two eighteen B என்ற பிளானட் குறித்து கொண்டு வந்தோம். பூமிக்கு அடுத்ததாக alien life இருக்கக்கூடும் அல்லது இருக்கின்றது என்று நிச்சயமாக இப்பொழுது விஞ்ஞானிகள் இப்பொழுது கூறும் ஒரு பிளானட்டாக, ஒரு ஏலியன் பிளானட்டாக மாறியுள்ளது இந்த K two eighteen B என்ற பிளானட் ஆனது. இது பூமியிலிருந்து சுமார் நூற்றி இருபத்தி நாலு ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்திருந்த போதிலும் எதிர்காலத்தில் டெக்னாலஜிகள் கண்டுபிடிக்கப்படும் போது அந்த பிளானட்டை இலகுவாக மனிதன் விசிட் பண்ணும் தூரத்தில் தான் அது இருக்கின்றது என்பதும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். தொடர்ந்தும் இவ்வாறான சிறந்த அஸ்ட்ரானமிக்கல் அப்டேட்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.